Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் காலியான toothpaste கவரை வச்சு சூப்பராக பதிமூணு tips பார்க்க போகிறோங்க. இந்த tips எல்லாமே நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே உதவியாக இருக்கும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற காலியான toothpaste கவர் எல்லாத்தையுமே வந்து இது போல் மூடியை கலட்டிட்டு மேல் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கோங்க. அதில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா உள்ளேயும் வந்து ஆல்ரெடி நிறைய பேஸ்ட் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கோம், அதையுமே வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பேஸ்ட்டு கவரையும் வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் ஆக்காமல் tips வந்து இதுலேயுமே பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து நம்ம ஊற்றிக்கணுங்க. இப்படி நம்ம ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் வந்து சிந்துங்க. இதுக்குமே நான் ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த பேஸ்ட் கவரை வச்சு நான் சொல்லிடுறேன். இந்த பேஸ்ட் கவரில் மேல் பகுதி கட் பண்ணியிருந்தேன் பாருங்கள், அதை வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே வந்து வாய்ப்பகுதியை வந்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கீழே ஒரு சொட்டு கூட சிந்தாதுங்க. இது தண்ணி ஊற்றுறதுக்கு மட்டும் தான் அப்படின்னு இல்லைங்க. நம்ம நம்ம ஆயில் வந்து எதுலையாவது ஃபில் பண்ணுவோம்ல சின்ன பாட்டிலில், அப்படி இருக்கும் போது நம்ம டைரெக்டாக வந்து போடும்போது கண்டிப்பாக வந்து கீழே சிந்துங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பேஸ்ட் கவரை வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம ஆயிலோ வேறு ஏதாவது ஃபில் பண்ணணும்னா இதை வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. நமக்கு கீழேயுமே வந்து சிந்தாது. இதுதாங்க ஃபஸ்ட்டு டிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து நான் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ பேலன்ஸ் இருக்கிற தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் வந்து கொலுசு, அதாவது வெள்ளி பொருட்கள், வெள்ளி கொலுசுலாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம அதில் ஊற போட்டுக்கலாங்க. ஊற போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோட கொலுசு தாங்க போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு கருத்து போயிருக்குண்டு இது கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. லாஸ்ட்டாக வந்து இது நம்ம வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு டிப் வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு பேஸ்ட் கவர் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள பீஸை வந்து மடக்குனா ஒரு மாதிரி நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதோட மேல் பீஸையும் வந்து கொஞ்சம் சர்க்கிள் மாதிரி வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், ரவுண்ட் ஷேப்பில். இப்போ வந்து இது ஒரு பவுச் மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இப்படியே கூட யூஸ் பண்ணலாம், வேல்க்ரோ ஒட்டிட்டு. அப்படி இல்லைனா இதை இப்படி இப்படியே யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்காதுல்ல, அதனால் இது கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் என்கிட்ட பழைய சாரியில் உள்ள லேஸு வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த லேஸை வந்து இது மாதிரி இது இதுக்கு மேலே வச்சு நான் குளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்க போகிறேங்க. ஃபுல்லாகவுமே வந்து இது போல் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் லேஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாவது கலர் பேப்பர், கிஃப்ட் பேப்பர் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் போட்டு ஒட்டிக்கலாங்க. டெக்கரேஷன் பொறுத்த வரைக்குமே நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி லேஸ் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அந்த toothpaste கவரை வந்து சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சமாக வந்து மடக்கி மடக்கி விட்டுக்கிறேங்க. மடக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ இதோட சென்டரில், அதாவது மடக்கி விட்டுட்டு இதோட சென்டரில் வந்து ஊசி நூல் கொடுத்து அப்படியே வந்து தையல் போட்டுக்கலாங்க. சும்மா ஒரு நாலஞ்சு தடவை ஊசி நூல் கொடுத்து தைச்சா போதும். தைச்சி முடிச்சுட்டு இது மாதிரி விரித்து விட்டோம்னா அழகாக ஒரு பூ மாதிரி வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஏதாவது சென்டரில் வந்து ஒரு மணி மாதிரி இருந்தால் இல்லை ஏதாவது கல் இருந்தால் அதை வச்சு நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். வந்து மணி இருந்துச்சுங்க, அதையுமே வந்து நான் அப்படியே ஊசி நூல் கொடுத்து தைச்சிக்கிறேன். இப்போ இதை வந்து இந்த பவுச்சுக்கு மேலே வந்து வச்சு அப்படியே குளூகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேங்க. அப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே லுக் அழகாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒட்டுறதுக்கு நான் வேல்குரோ எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஏதாவது பட்டன் இருந்தால் அதை கூட நீங்கள் குளுகன் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். வேல்குரோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேல்குரோ ஒட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பவுச் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த சாவி கொத்தில் மாட்டுவோம் பாருங்கள் வளையம், அதை வந்து இதோட ஓரத்தில் வந்து இது மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க. மாட்டி விட்டுட்டு நம்ம பேக் இருக்குது பாருங்கள், ஹேண்ட் பேக்கு, அந்த ஜிப்பில் வந்து இதை இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாங்க. ஃபிட் பண்ணி முடிச்சிட்டோம்னா சூப்பரான ஒரு பவுச் வந்து அந்த பேக்கோட அட்டாச் ஆகிருக்குங்க. இதை வச்சு நிறைய யூசஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதில் நம்ம வீட்டு சாவியை போட்டு வச்சுக்கலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் உள்ள எல்லா பொருட்களோட சேர்த்து வீட்டு சாவியும் போட்டுருவாங்க. நம்ம அர்ஜென்ட்டாக வந்து வீடை திறக்கணும் வீட்டுக்கு வந்துட்டு அப்படிங்கும்போது நம்ம சாவியை கையை விட்டு தேடிக்கிட்டே இருப்போம். அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பவுச்சில் வந்து சாவியை போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு எடுத்து வீடை வந்து திறந்துக்கலாங்க. நம்ம தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இது வந்து வேல்க்ரோ போட்டு ஒட்டியிருக்கிறதுனால நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம வளையம் கொடுத்து அந்த ஜிப்பில் மாட்டி விட்டுருக்கோம், அதனால கீழே விழுறதுக்கு சான்ஸே இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. சில்லற பணம், காயின்ஸ் இதெல்லாம் கூட நம்ம இந்த பவுச்சில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதுவுமே இல்லைன்னா இது இருக்குது பாருங்கள், ஹெட்ஃபோன், அதை கூட நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளோட விருப்பம் தான். குட்டி குட்டி திங்ஸ் எல்லாமே இதில் நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது பார்க்குறதுக்குமே அழகாக இருக்குங்க இந்த பவுச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கோம்ல, அதனால் பார்க்கவே ரொம்ப இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகும்போது இந்த பவுச்சோடு இருக்கிறப்ப பார்க்குறதுக்கு இன்னுமே லுக் அழகாக இருக்குங்க. இந்த சின்ன பவுச் வந்து நம்ம நிறைய யூசஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த பூ மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள். அதை வச்சு நம்ம இன்னொரு டிப்பும் பார்க்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப் இருக்கும் பாருங்கள், குசி கிளிப்பு. அதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண இந்த பூவை வந்து வச்சு அப்படியே ஃபெவிக்விக்கோ இல்லை ஃபெவி பாண்டோ போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிடலாங்க. குளூகன் இருந்தால் குளூகன் கூட வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்படி நம்ம ஒட்டி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பை வந்து பார்க்குறதுக்கு இன்னுமே லுக் அழகாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கவர் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கத்தி இருக்குது பாருங்கள், அந்த கத்தியை வந்து உள்ளே இந்த மாதிரி விட்டு மடக்கி விட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிறப்ப இந்த மாதிரி கத்தி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஏதாவது வெளியூருங்களுக்கு போகும்போது பழம்லாம் கட் பண்ண ஏதாவது எதுக்காவது நம்ம வந்து கத்தி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா ஹேண்ட்பேக்கில் போட்டு நம்மளுக்கு எடுக்கிறப்ப கையெல்லாம் வந்து கிழிச்சி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே சேஃபாக இருக்குங்க. இந்த ஐடியா வந்து வெளியூருங்களுக்கு போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்லேயுமே வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் பாதுகாப்பாக வைக்கணும்னா இந்த மெத்தட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டூத் பேஸ்டோட மூடி வச்சு தாங்க. இந்த மூடியை கூட நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு டிப் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மெழுகு பற்றி ஒன்று கொளுத்திக்கலாங்க. அதில் வந்து கொஞ்சம் நல்லா உருக விட்டுட்டு இதை மூடி உள்ளே வந்து கொஞ்சம் ஹோல் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதில் வந்து உருக விட்டுட்டு இந்த மெழு மெழுகுபத்தி வந்து வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு மெழுகுபத்தி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எங்கே வேணாலும் வந்து இது மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க, சேஃபாகவும் இருக்கும்.
ரொம்பவே வந்து சூப்பரான ஐடியாங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது போல் மூணு toothpaste மூடி வந்து எடுத்துருக்கேங்க. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து டபுள் சைட் டேப்பை வச்சு கட் பண்ணி ஒட்டிக்கலாங்க. இதோட சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை வச்சு நிறைய டிப் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மூடி ரெண்டு மூடியை வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இதோட சென்டரில் வந்து நம்ம இந்த மாதிரி லைட்டர் கேஸ் லைட்டரை வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கேஸ் லைட்டருக்கு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி வந்து நான் ஒட்டி விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம கிச்சனில் கத்திரிக்கோல்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி மாட்டி வைக்கும்போது நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களோட ஐடி கார்டெலாம் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாங்க. ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ரெண்டு மூடி வந்து நம்ம ஒட்டி வச்சுட்டா அவங்க ஐடி கார்டை வந்து ஒவ்வொரு மூடியிலையும் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்குவாங்க. தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கபோர்ட்லலாம் வந்து இந்த மாதிரி கைப்பிடி வந்து சில கபோர்டில் வந்து உடஞ்சி போயிருக்கோங்க. அதுக்கு வந்து திறக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் ஒரு மூடியை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா இந்த மூடியை பிடிச்சி இழுத்து நம்ம திறந்துக்கலாங்க. கைப்பிடி மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பீரோ டோரில் ஒரு மூடியை இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா இதில் வந்து நம்ம குழந்தைங்களோட செயின்ஸ்லாம் வந்து மாட்டி வச்சுக்கலாங்க. செயின் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய செயின்ஸை வந்து நம்ம இதில் மாட்டி வச்சுக்க முடியும். இது கொஞ்சம் பெரிய முடியாக இருக்கிறதுனால நல்லாவே வெயிட்டு தாங்குங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பெரிய முடியாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அடுத்து இன்னொரு toothpaste கவர் எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி சைஸ்க்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தேங்காய் துருவல்லாம் இருக்குங்க. அதை வந்து நம்ம ஓப்பனாக வைக்கும்போது அதில் பூச்சி வண்டுகள்லாம் வந்து ஏறுங்க. அதை தவிர்த்துக்கிறதுக்கு நம்ம அதில் வந்து இந்த மாதிரி கவர் மாதிரி மாட்டி விட்டுக்கலாங்க. இப்படி மாட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா பூச்சி வண்டு எதுவுமே வந்து அதில் உட்காராமல் இருக்கும். நமக்கு ரொம்பவே சேஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் ஏதாவது லேஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம் நிறையா. அதெல்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று வைக்கும் போது பார்த்திங்கன்னா சிக்காகிக்குங்க. இது வந்து லேஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நிறைய ஒயர்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம். அந்த ஒயரும் சிக்காகாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து சுருட்டி விட்டுட்டு இதில் இதுக்கு மேலே வந்து நம்ம டூத் பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி கவரை கட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து மாட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது கலண்டு விழாமல் இருக்குங்க. அதாவது ஒரு கவர் மாதிரி நம்மளுக்கு செட் ஆகிரும். இந்த மாதிரி வந்து லேஸ் வந்து நீங்கள் நிறையா டிசைனில் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சுருட்டி விட்டு இந்த மாதிரி கவர் மாதிரி மாட்டி வச்சிட்டோம்னா களையவே களையாதுங்க. அதாவது ரொம்ப வந்து சின்ன இடத்துலையும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து கச கசன்னு எல்லா இடத்துலையுமே களைஞ்சி போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருந்தோம் பாருங்கள் பேஸ்ட்டு தண்ணி, அதை வச்சு நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்காக நம்ம நிறைய காசு கொடுத்து லிக்விட்லாம் வாங்கி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது பாருங்கள், அதோட ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து கைப்பிடி பக்கம் நிறைய வந்து நமக்கு அழுக்காகுங்க அடிக்கடி. அந்த இடத்துல லேசாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சா அப்படியே புதுசு போல் புதுசு போல் ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு கண்ணாடி இருக்குது பாருங்கள், கபோர்டில் கண்ணாடிலாம் இருக்கும்ல, அதுக்கு கூட நம்ம இது ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கலாம், ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிரும். அதே போல் முக்கியமாக கேஸ் ஸ்டவ்வுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட்டு தண்ணி வச்சு தொடச்சி பாருங்கள், அப்படியே பல பலண்டாயிருங்க.
இதே போல் நிறைய, அதாவது கேஸ் ஸ்டவ், அப்புறம் மிக்சி, நம்ம ரைஸ் குக்கர், இது மாதிரி எல்லா ஐட்டமுக்குமே வந்து நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கும் போது ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க.
அடுத்து.
லாஸ்ட்டாக நம்ம ஃபஸ்ட்டு ஊற போட்டிருந்தோம் பாருங்கள் கொலுசு, அதை எடுத்து காட்டுறேன். இப்போவே வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம பழைய டூத் ப்ரஷ்ஷை வச்சு லேசாக வந்து தேய்ச்சி விட்டால் போதுங்க. ரொம்பலாம் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம toothpaste தண்ணி தண்ணியில் ஊற போட்டிருக்கிறதுனால அதோட அழுக்கு கருப்பு எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிருங்க. நம்ம லேசாக தேய்ச்சி விட்டால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நான் லேசாக தான் வந்து தேய்ச்சி விடுறேன். இப்போ தேய்ச்சி விட்டுட்டு இது ரெண்டு கொலுசுமே வந்து தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வந்துக்கலாம். நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொலுசு வந்து ரொம்பவே பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொலுசு கருப்பாக இருந்தாலுமே இந்த பேஸ்ட்டு தண்ணியில் நீங்கள் ஒரு டைம் மட்டும் ஊற போட்டு தேய்ச்சி கழுவி பாருங்கள். புத்தம் புதுசாக நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக பளிச்சுன்னு ஆயிருங்க. அடுத்து இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க. நம்ம சப்ஸ்கிரைபரில் சிஸ்டர் ஒருத்தவங்க ரெண்டு மூணு வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னா, உங்கள் கொலுசும் மெட்டியும் வந்து எனக்கு ஷார்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து ஷார்ட் வீடியோவாக அப்லோட் பண்ண முடியலங்க. அதனால் இந்த வீடியோலேயே வந்து காட்டிடுறேன். என்னோடய கொலுசு வந்து இதுதாங்க. நான் வந்து மெட்டி எப்போவுமே வந்து போட்டதில்லை, எனக்கு போட்டு பழக்கமும் இல்லை, அதனால் நான் போட மாட்டேன். கொலுசு மட்டும் தாங்க போடுவேன். இதுதான் வந்து இதுதான் வந்து என்னோடய கொலுசு, பார்த்துக்கங்க. நீங்கள் வந்து ரெண்டு மூணு டைம் கமெண்டில் கேட்டதுனால நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே வந்து பளிச்சுன்னு ஆயிருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் வந்து கொலுசு மட்டும் தான் அப்படின்னு இல்லை, வெள்ளி பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த பேஸ்ட் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணும்போது ரொம்பவே புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக நம்ம தினமும் யூஸ் பண்ணுற பேஸ்ட் வந்து ஒரு பாதி அளவுக்கு காலியான பிறகு அதில் வந்து பேஸ்ட் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம அந்த பேஸ்ட்டோட அடிப்பாகத்துலேருந்து இது மாதிரி நல்லா வந்து சுருட்டி விட்டுக்கிட்டே வாங்க. அதாவது கொஞ்சம் டைட்டாக, அப்போ தான் வந்து அதில் அடிப்பாகத்தில் உள்ள பேஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுக்கு சுத்தமாக வந்துடும். இந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டு வந்து அப்புறம் முனையில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து வந்த பிறகு இதில் வந்து கிளிப் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிளிப்பை வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு பேஸ்ட் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதாவது கடைசி பேஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதுவுமே வந்து ஒரு சின்ன டிப்பு தாங்க. டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற பேஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அதை நமக்கு எப்படி யூஸ் ஆகிற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு செஞ்சால் நிறைய பணமும் நேரமும் நமக்கு மிச்சமாகுங்க. இது போல் நிறைய வீடியோஸ் reuse ideas தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.